இன்று காலையில் நடந்த உண்மை கதையொன்று. செம பசி. கையில் 180 ரூபா தான் இருந்தது. 150 ரூபாய்க்கு பரோட்டாவும் கறியும் ஒரு பிளேண்டியும் சாப்பிடுவோம் என்று வைத்தியசாலையில் உள்ள சிற்றுண்டி கடைக்கு போனேன். துவிச்சக்கர வண்டியை நிறுத்தும் போது ஒரு சிறுவன் பொல் ரொட்டியை கையில் வைத்துக்கொண்டு கொஞ்சம் சம்பல் தாருங்கள் என்று கெஞ்சிக் கொண்டிருந்தான். அதற்கு கடைக்காரன் சொன்னான், சம்பல் முடிந்து விட்டது என்று. உண்மையில் சம்பல் முடிந்து விட்டதுதான். என்னை பார்த்தும் அந்த சிறுவன் கொஞ்சம் சம்பல் வாங்கி தாருங்கள் என்று கெஞ்சினான். நான் உள்ளே சென்று கேட்டபோது உண்மையில் சம்பல் முடிந்து விட்டதாக கூறினார்கள். அவனை பார்த்தால் ரொம்ப பரிதாபமாக இருந்தது. எனக்கு சரியான பசி, அதே போலதானே அவனுக்கும் பசியாக இருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டு 150 ரூபாய்க்கு பரோட்டாவும் கறியும் தாருங்கள் சாப்பிட என்று சொன்னதும் அவர்கள் எனக்கு தந்தார்கள். அதை அந்த சிறுவனிடம் கொடுத்துவிட்டு நான் எனக்கும் ஒரு சாப்பாடும் பிளேண்டியும் 150 ரூபாய்க்கு வாங்கினேன். மேசையில் அமர்ந்த பொழுது எனது கையில் 180 ரூபா தான் இருந்தது. ஆனால் கணக்கு 330 ரூபாவாக இருந்தது. என்ன செய்வதென்று நினைத்து கொண்டு சாப்பிடுகிறேன். மனதில் ஒரு ஏக்கம், எண்ணம், என்ன செய்வது என்று தெரியவில்லை. சாப்பிட்டு முடிந்ததும் அந்த சிறுவன் போய்விட்டான். நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். மனதில் பணம் இல்லையே என்ற கவலையோடு சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது எனக்கு முன்னுக்கு இருந்த ஒருவர் சாப்பிட்டு கொண்டிருந்தார். அவர் சாப்பிட்டு முடிந்தவுடன் பணம் கொடுக்க கேஷியர் மேசைக்கு சென்று என்னை கைகாட்டி அவரின் சாப்பாட்டுக்கும் சேர்த்து பணம் எடுங்கள் என்று சொன்னதும் என் கண்கள் கசிந்து கண்ணீர் வடிந்து விட்டது. அந்த நேரத்தில் கடவுளை பார்க்கிறேன். நான் சாப்பிட்ட 180 ரூபாவையும் அவர் கொடுத்து விட்டு சென்றார். என்னிடமிருந்த 180 ரூபாவில் 150 ரூபாவை அந்த பையன் சாப்பிட்டு கொடுத்துவிட்டு மீதி 30 ரூபாவை வழியில் நின்ற கஷ்டப்பட்டவர்களுக்கு கொடுத்துவிட்டு மன நிறைவுடன் வீடு சென்றேன். நல்லது செய்தால் நல்லதே திரும்பி வரும் என்றதற்கு இதைவிட சிறந்த எடுத்துக்காட்டு எதுவும் இல்லை. மனிதநேய, நம்பிக்கை, இறைவனின் கருணை, இந்த மூன்றும் இணைந்த ஒரு சிறிய சம்பவம். ஆனால் மிகப்பெரிய பாடம் ஒன்றை வாழ்க்கையில் கற்றுத்தந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.